அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தஹஜத்தினுடைய நேரத்தில் நம்முடைய துவாக்கள் அனைத்துமே கபூல் ஆகுவதற்கு நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த தஹஜத்தினுடைய நேரம் என்பது நமக்கு மிக இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம சஹர் செய்வதற்காக நம்ம எழும்பக்கூடியவங்களாக இருக்கோம். அந்த சஹருடைய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு 5 நிமிடம் இருந்து நீங்கள் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு கபூலாகும். இதை பற்றிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் விழித்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வசுபஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறிவிட்டு இறைவா என்னை மன்னித்துவிடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். ஒழு செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜத்திற்கு நீங்கள் எழும்புனீங்க அப்படின்னாலே நீங்கள் அந்த படுக்கையிலேயே கூட இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய அமல்களை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய அமல்களையும் அல்லாஹ் தாலா ஒப்புக்கொள்கிறான். இன்னும் உங்களுடைய துவாக்கள் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களுக்குமே அல்லாஹ் தாலா பதில் தர்றான். இன்னும் இந்த ஒரு கலிமாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜத்திற்கு ஒழு செய்துட்டு தொழுகையை முடிச்சுட்டு கூட நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நன்மைகளை எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதாவது 100 முறை ஓதுறவங்களுக்கு 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்குது, 100 நன்மைகள் எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் நம்ம ஓதக்கூடிய அந்த நாள் முழுவதுமே ஷைத்தானுடைய தீங்கு இன்னும் மற்ற அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்துமே அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாக்கிறான். மேலும் இதை ஓதக்கூடிய மனிதர் தான் மிகச்சிறந்த மனிதர். நம்மை விட மற்றவங்க அதிகமாக ஓதுனாங்கன்னா மட்டும்தான் அவங்க சிறப்பானவங்களாக மாற முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ரமலான் மாதம் முடிகிற வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் சஹருக்கு நீங்கள் எழும்புறீங்க அப்படின்னா அந்த படுக்கையை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே இந்த துவாவை ஒரு முறை ஓதிட்டு உங்கள் தேவைகள் குறித்து அனைத்தையுமே கேளுங்க. அதுதான் நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் ஒழு செய்துட்டு நீங்கள் தொழுகையை முடிச்சுட்டு தஹஜத் தொழுகையை நிறைவு செய்த பிறகு இந்த ஒரு கலிமாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 100 முறை நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா இது நன்மைகளை ஏராளமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமல். இன்னும் நீங்கள் இந்த கலிமாவை 100 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. உங்கள் பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிக்கணும் அப்படின்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஈமானோட வாழணும் அப்படின்னு நீங்கள் கேளுங்க.
இரு உலக வாழ்க்கையுமே அல்லாஹ் நமக்கு சிறப்பாக செழிப்பானதாக ஆக்கித்தரணும் அப்படின்னு கேளுங்க. இன்னும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இவ்வுலகில் இருக்கக்கூடிய அத்தனை தேவைகள் குறித்துமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. யா அல்லாஹ், இந்த வருடம் முழுவதும் நான் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையுமே எனக்கு கபூல் செய்ய அல்லாஹ் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவா மட்டும் உங்களுக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா ஈருலகிலுமே உங்களுக்கு சிறப்பு தான். இன்னும் இந்த துவா மட்டும் நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் 30 நாளுமே நிறைவு செய்கிறதுக்கு நீங்கள் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிக இலகுவான ஒரு அமல் தான். ஆனால் இதற்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முழுவதுமே நாம் ஒவ்வொருவருமே இந்த அற்புதமான துவாவை ஓதி இதனுடைய பலன்களை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.